This is Balu from B S K Software Technology. நான் இந்த வீடியோவில் எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னா, லாக் அவுட் பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி தான் சொல்லித்தர போகிறேன். லாக் அவுட்னா என்னென்னா, ஒரு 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 ஐடி வந்து வேலையை விட்டு வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னாக்கா அதுக்கு வந்து லாக் அவுட் அப்படின்ற மாதிரி மீனிங். லாகின்னா வேலைக்கு வந்தாக்கா லாகின், வீட்டுக்கு போனாக்கா அதை வந்து லாக் அவுட். ஸோ இதுக்கு முந்தின வீடியோவில் புக்கிங் எப்படி போடுறது, வண்டி எப்படி அசைன் பண்ணுறது, புக்கிங் எப்படி கேன்சல் பண்ணுறது, ஓப்பனிங் எப்படி போடுறது, பில் எப்படி க்ளோஸ் பண்ணுறது, லாகின் எப்படி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இதுக்கு முந்தின வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திரும்ப திரும்ப கேளுங்க, அப்போ தான் நிறையா கற்றுக்க முடியும். இந்த வீடியோவில் லாக் அவுட் பண்ணுறது அப்படின்றத பற்றி சொல்லித்தர போகிறேன். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, சாஃப்ட்வேருக்குள்ளார போயிட்டு புக்கிங் போயிட்டு, ஏன்னா அந்த அந்த புக்கிங் பேஜில் தான் டெய்லி ஒர்க் இருக்கும். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் வந்து லாக் அவுட் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க. நாம் ஏன் லாக் அவுட் பண்ணணும் அப்படின்றத சொல் சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ஒரு ஐடி வந்து ஒரு மாதத்தில் எத்தனை மணி நேரம் வேலை பார்த்துருக்காரு, எத்தனை நாள் வேலை பார்த்துருக்காரு, அதுக்கான ஆவரேஜை நம்ம வந்து சரியாக கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் லாகின் ப்ராப்பராக டெய்லி லாகின் பண்ணாமல் டெய்லி லாக் அவுட் பண்ணாமல் இருந்தாக்கா அது அட்டண்டன்ஸ் கால்குலேட்டே ஆகாது. அவர் எத்தனை நாள் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரியே காட்டாது. ஸோ அதனால் வந்து பத்து நாள் வந்திருக்கிற ஐடிக்கும் ஒரே அமௌண்ட்டு, இருபது நாள் வந்திருக்கிற ஐடிக்கும் ஒரே அமௌண்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அது வந்து க டிரைவர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. அது வந்து ஒரு பிஸ்னஸ்க்கான ஒரு நல்ல ஸ்ட்ரக்சரே கிடையாது. நம்ம பிஸ்னஸ் டெவலப் பண்ணவும் முடியாது. ஸோ ப்ராப்பராக டெய்லி வேலைக்கு வந்தால் லாகின்னு, வீட்டுக்கு போனாக்கா லாக் அவுட்டு, வேலையை விட்டு வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னாக்கா லாக் அவுட் பண்ணியிருக்கணும். ஸோ அது மாதிரி பண்ணும்பொழுது தான் அட்டண்டன்ஸ் டேஸ் கால்குலேட் ஆகும். அதே போல் இது வந்து ஒரு சில கால் டாக்ஸியில் சொந்த வண்டி வச்சுருப்பாங்க, ஒரு அஞ்சு வண்டி பத்து வண்டி இல்லை ஒன் ஆர் டூ வண்டி இருப்பாங்க. ஸோ சொந்த வண்டியை வந்து நீங்கள் ஒரு தடவை லாகின் பண்ணி விட்டுட்டா போதும், அதை வந்து டெய்லி லாக் அவுட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சொந்த வண்டிக்கு வந்து நம்ம ஆவரேஜ் கொடுக்க ஆவரேஜ் பண்ணி கொடுக்க போகிறது இல்லை. அட்டாச்மெண்ட் வண்டிக்கு தான் அவங்க பத்து நாள் வந்திருக்கிற வண்டிக்கு ஆவரேஜ், இருபது நாள் வந்திருக்கிற வண்டிக்கு ஒரு ஆவரேஜ், பதினஞ்சு நாளுக்குள்ள வந்திருக்கிற வண்டிக்கு ஒரே ஆவ ஆவரேஜ் பண்ணி பார்த்து கொடுப்பேன். ஏன்னா பத்து நாள் வந்த வண்டிக்கும் இருபது நாள் வந்த வண்டிக்கும் ஒரே ஆவரேஜ் கொடுத்தீங்கன்னாக்கா டிரைவருங்க வந்து கண்டிப்பாக க மனசங்கடங்கள் தான் உண்டாகும். அவர் வந்து சரியாக சப்போர்ட் பண்ண மாட்டார். ஸோ அது வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்ட்ரக்சருக்கான அழகே கிடையாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து டெய்லி கரெக்டாக லாகின் பண்ணணும், கரெக்டாக லாக் அவுட் பண்ணணும். இப்போ நான் லாக் அவுட் பண்ணுறது அப்படின்றத சொல்லித்தரேன். லாக் அவுட் போயிடுங்க. லாக் அவுட் போனாலே அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடும். இப்போ நான் போயிட்டு ஒன் நைன்ட்டி நைன் அப்படின்ற ஒரு ஐடியை லாக் அவுட் பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா நீங்கள் அதை போட்டாலே இப்போ பாருங்கள், ஒரு எத்தனை மணிக்கு லாகின் பண்ணியிருந்தார், இப்போ கரண்ட் டைம் இங்கே சிஸ்டம் டைம் என்னவோ அது கரண்ட் டைம் அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே எடுத்துக்கும். இப்போ நான் வந்து சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ண உடனே என்ன ஆகும்னா அடுத்த ஃபைவ் செகண்ட்ஸ்குள்ளார அந்த டிரைவருக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸ் போயிருக்கும். ஸோ இப்போ பார்த்து வந்துச்சு பாருங்கள்.
ஸ்டேட்டஸ் வந்து log out, vehicle I D one ninety nine, எப்போ லாகின் பண்ணார், எப்போ லாக் அவுட் பண்ணார், ஒர்க்குடு டைம் எவ்வளவு, இன்றைக்கி அவர் எவ்வளவு அமௌண்ட்டுக்கு வண்டி ஓட்டியிருக்காரு அப்படின்றது கிளியரான எஸ்எம்எஸ். அந்த அந்த இது வந்து ஓன் கம் டிரைவர் உள்ள ஒரு ஐடி, அதனால் டிரைவருக்கு மட்டும் எஸ்எம்எஸ் போகும். ஓனர் வித் டிரைவர்னாக்கா ஓனருக்கு ஒரு எஸ்எம்எஸ் போகும், டிரைவருக்கு ஒரு எஸ்எம்எஸ் போகும். அதை நான் வந்து பின்னாடி இன்னொரு ஐடியை லாகின் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இது மாதிரி தான் வந்து லாக் அவுட் பண்ணிருக்கணும். ஸோ லாக் அவுட் எஸ்எம்எஸ்லாம் வந்து கம்பல்சரி எனபிள் பண்ணியிருக்கணும். ஏன்னா ஸ்டாஃபு கூட அன்னோ தெரியாமல் லாக் அவுட் பண்ணியிருந்தாக்கா அவருக்கு எஸ்எம்எஸ் போணுச்சுனாக்கா இதை வச்சு கண்டுபிடிச்சிடுவார். ஸோ அதனால் பிஸ்னஸில் எந்த விதமான தப்பும் நடக்கவே நடக்காது. அதனால் இங்கே எஸ்எம்எஸ் செட்டிங்ஸில் நான் அங்கே வந்து என்ன பண்ணியிருக்கணும் அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எனபிள் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இது வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ்க்கான நல்ல ஒரு எஸ்எம்எஸ்ஸில் கொஞ்சம் ஒரு மாதத்தில் வந்து ஒரு டெய்லி இருபது புக்கிங் வர கால் டாக்ஸியாக இருந்ததுனாக்கா ஒரு நூ மாதத்தில் ஒரு நூறு இரநூறு அமௌண்ட்டை பார்க்காம நீங்கள் எல்லாத்தையுமே எனபிள் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா செம்ம பர்ஃபெக்டாக இருக்கும். கஸ்டமர் சைட்லேருந்து சரி, ஸ்டாஃப் சைட்லேருந்து சரி, டிரைவர் சைட்லேருந்து சரி, எந்த விதமான கம்ப்ளைண்ட் வர்றதுக்கும் வாய்ப்புகளே இல்லை. ஸோ அதனால் ப்ராப்பராக நீங்கள் வந்து கரெக்டாக அந்த எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் ஆப்ஷன்லாம் வந்து எனேபிள் பண்ணி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் போயிட்டு இன்னொரு ஐடி லாக் அவுட் பண்ண போகிறேன். லாக் அவுட் பண்ணுறதுக்கு லாக் அவுட்டை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ போயிட்டு நான் வந்து த்ரீ நைன்ட்டி நைன், நான் இதுக்கு முன்னாடி நான் இந்த எஸ்எம்எஸ் ஆப்ஷன் இங்கே சொல்கிறேன். ஏன்னா இப்போ அந்த அலாட் மாதிரி தான் வந்துச்சு. இப்போ இப்போ நான் அந்த ஒன் நைன்ட்டி நைன் ஐடியை வந்து லாக் அவுட் பண்ணும்போது அந்த எஸ்எம்எஸ் டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. இப்போ பாருங்கள், நான் வந்து த்ரீ நைன்ட்டி நைன் அப்படின்ற ஒரு ஐடியை லாக் அவுட் பண்ணுறேன். லாகின் டைம் ஒம்பது ஒன்றுக்கு பண்ணியிருக்காரு, இப்போ தான் முடிச்சிருக்காரு. இப்போ போயிட்டு நீங்கள் வந்து சேவ் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான வந்து லாக் அவுட்கான எஸ்எம்எஸ் அந்த டிரைவருக்கு வந்து அடுத்த ஃபைவ் செகண்ட்ஸ்குள்ளார போயிருக்கும். இந்த எஸ்எம்எஸ் வந்துச்சு பாருங்கள். எப்போ பாருங்கள், வெஹிக்கிள் ஐடி வந்து என்ன, லாகின் டைம் வந்து என்ன, லாக் அவுட் டைம் என்ன, எத்தனை மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்காரு, இன்றைக்கி அவர் ஓட்டின அமௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்திருக்கும். ஸோ இது மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து லாக் அவுட் பண் லாக் அவுட் பண்ணணும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் இதை ப்ராப்பராக பண்ணியிருந்தாக்கா இது வந்து எந்த விதமான யாருக்கும் எந்த விதமான இடையூறும் இல்லாமல் பிஸ்னஸ் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். இது மாதிரி தான் வந்து லாக் அவுட் பண்ணணும். ஸோ ஒரு கால் டாக்ஸி பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு லாகின் பண்ணணும், வேலைக்கு வந்தால் லாகின் பண்ணணும், புக்கிங் போடணும், வண்டி அசைன் பண்ணணும், ட்ரிப்பு க்ளோஸ் கேன்சல் ஆகலைனாக்கா ஓப்பனிங் கொடுக்கணும், அப்புறம் க்ளோசிங் கொடுக்கணும், அப்புறம் வேக்கன்ட் சேஞ்ச் பண்ணுறது, இது எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ இதுக்கு முந்தின வீடியோவை கிளியராக வாட்ச் பண்ணிங்க. ஸோ அவ்வளோதான். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. நன்றி. சரி.